நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் கடன் வாங்குதலில் கவனமா இருக்கணும். உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட தான் கடனை கொடுப்போன்ற மாதிரி கொடுத்து உங்களை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால கடன் வாங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதிக வட்டிக்கு வாங்கி கொள்ளக்கூடிய தன்மையெல்லாம் வந்துடும். ஏன்னா குரு வேற வக்கரமா இருக்காரு. அதனால கொஞ்சம் கடன் வாங்குதல் மிகுந்த கவனம் தேவை. வீடு சம்பந்தமா சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல், குடும்பம் சம்பந்தமா சில விஷயங்களை மேற்கொள்ளுதல், வீட்டுக்கு சில வந்து ஒயிட் வாஷ் பண்றது, இல்லை வீட்டை கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்றது, இல்லை வேற இடத்துல வீடு பார்க்கறது, இடம் வாங்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் வீடு சம்பந்தப்பட்டு பிளஸ் ஆர் மைனஸ் இயங்க போகுது. யாரெல்லாம் இது வரைக்கும் நகையை வச்சுட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் அதை வச்சு வீடு வச்சு லோனை வாங்குனீங்களோ, எல்லா பேரும் அதெல்லாம் எடுத்து இந்த புத்தாண்டிலிருந்து ஒரு புது தொடக்கத்திற்கான ஒரு முகாந்திரத்தை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அது எல்லாமே சூப்பரா இருக்க போகுது ரிஷபராசிக்காரர்களுக்கு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம் தான். ஓகே. ஆனா எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, யாரை பத்தியும் யார்கிட்டயும் சொல்லாம இருங்க. எப்பயுமே குரு நின்ற இடம் பால், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துல வந்து குரு அமரும்போது நம்ம பேச்சு தான், நம்ம வாய் தான் நம்மளுக்கு பிரச்சனைன்ற மாதிரி ரிஷபராசிக்காரங்க சாதாரணமா தான் சொல்லியிருப்பீங்க. நீ தான் சொன்ன, நீ தான் சொன்னேன்னு உங்களையே மாட்டி விட்டு, நீ சொன்ன அதுக்கு நீ தான் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற மாதிரி உங்க தலையில அந்த வேலையை கட்டிடுவாங்க. அதனால நீங்க பேசும்போது 1க்கு 2 தடவை ரொம்ப கவனமா பேச வேண்டிய நேரமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருட மார்கழி மாதம் என்பது இனிதே மலர காத்திருக்கிறது.